வணக்கம் சொந்தங்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பழைய சாதத்தை வீண் பண்ணாமல் நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். கூடவே இன்றைக்கி பவுல் சாரா என்னென்ன குறும்பு பண்ணாங்க, என்னென்ன சேட்டை பண்ணாங்க, எப்படியெல்லாம் சண்டை போட்டாங்க அப்படிங்கிறத உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கான வீடியோ பயங்கர ஃபன்னாக இருக்கும், உங்களை பயங்கரமாக என்டர்டைன்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
புதுசாக பார்க்குற நண்பர்கள் குட்டி கவிதைகள் அனு அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு இவங்க என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். சாதம் ஃபஸ்ட்டு மீந்து போச்சு அப்படின்னா நான் வந்து களி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுவேன். நைட்டு சாதம் மீந்துருச்சு அப்படின்னா தண்ணி ஊற்றி வச்சுட்டு காலையில் நல்லா கொதிக்க விட்டுறணும். நல்லா வந்து சாதம் கொதிச்சிடணும். அப்படி இல்லைன்னா தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு கொதி ஆனதுக்கப்புறம் முதல்ல சாதத்தை போடணும். நீங்கள் எப்படி பண்ணாலும் சரி, தண்ணி ஊற்றி வச்சுருந்தீங்க அப்படின்னா அப்படியே வந்து நீங்கள் அடுப்பில் வச்சிடலாம். நான் இன்றைக்கி குக்கரில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறேன். கூடவே வந்து இதோட நம்ம எதுவும் சேர்க்க போகிறதில்ல, ராகி மாவு சேர்த்து களி பண்ண போகிறோம். நம்ம நார்மலாகவும் நான் உல கொதிச்சு இப்படி தான் பண்ணுவேன். சாதம் மிச்சம் ஆனாலும் இப்படி தான் கொதிக்க வச்சுட்டு மாவு போட்டுறது ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு தேவையான மாவு ஒரு கப்பு மாவு போட்டிருக்கேன். இது கூட வந்து ஒரு கொஞ்சம் மாவு வந்து எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி அதிகமாக இருந்தால் இந்த மாவு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதி வரணும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிக்கணும். அது வரையும் வந்து போட்டு நம்ம இழக்கக்கூடாது. இந்த கொதிலே வந்து மாவு வந்து பாதி வெந்துடும். நல்லா வந்து கொதிக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுறணும். ராகி மாவு ரொம்ப வேகணும், வயிறு கட்டிக்கும் அப்படின்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். குட்டீஸ் 8 மாதம் 6 மாதத்துலேருந்தே களி வந்து 8 மாதத்துலேருந்தே சாரா பவுலில் சாப்பிட்றாங்க. அதனால் வந்து டைஜஷன் ப்ராப்ளம்லாம் ஒன்றும் வரல. இப்படி செஞ்சாலே நமக்கு போதுமானது. நல்லா கொதி வந்து கொஞ்சம் தண்ணி வற்றி கொஞ்சம் நேரம் ஆன உடனே மூடி கூட போட்டுக்கலாம். மூடி போட்டால் வந்து கொஞ்சம் பொங்கி வெளியே வரும். அதனால் இப்படி ஓப்பன் பண்ணியே வந்து நல்லா கொதி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மூடி போட்டு மூடி போட்டு 2-3 ஆவிக்கு வேக வச்சுக்கலாம். இப்போ பாதி கொதிச்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா பருப்பு மற்ற கட்டைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, பருப்பு கடைவோம் இல்லைங்களா, அந்த கட்டை தான் வந்து ஒன்று வச்சுருக்கேன். இது இல்லாமல் களிக்கோல் இருக்குது. எங்கள் மாமியார் வீட்டில் களிக்கோல் தான் இருக்கும். களிக்கோல் எனக்கு இங்கே கிடைக்கல, கோயம்புத்தூரில் எங்கே கிடைக்கணும்னு எனக்கு தெரியல. நாங்கள் இப்போ சூலூரில் சந்தைக்கு போகும்போது கேட்டு வச்சுருக்கோம். அது வரையும் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த மத்துக்கட்டையோட அந்த குச்சியிலே வந்து தான் வந்து நான் வந்து இப்போ வந்து களி பண்ணிகிட்ருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ண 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 அப்படியே பாதி வேகும், கட்டி கட்டக்கூடாது. அதுக்காக தான் நான் ஒரு கொஞ்சமாக வந்து அதுக்கப்புறம் மறுபடியும் போட்டேன். அந்த மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு அந்த பதம் வந்து நல்லா தெரிஞ்சிரும், தண்ணி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கரெக்டாக வந்து தண்ணிக்கு ஏற்ற மாதிரி மாவு ஒரு கப் மாவு போட்டு அப்படின்னம்னா நமக்கு வந்து களி நல்லா வந்துடும், எங்கேயுமே கட்டி கட்டாது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பாதி மாவு அதில் வந்துருச்சு, மீதி மாவு வந்து நம்ம இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2-3 டைம் மூடி வச்சு மூடி வச்சு வேக வைக்கணும். இப்படி 2-3 டைம் மூடி வச்சு மூடி வச்சு வேக வைக்கும் போது மீதி மாவு வந்து நல்லா வந்து வெந்துடும்.
அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்பீடாக இருக்கக்கூடாது, தீஞ்சு போயிடும். அப்படியே மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே வந்து குக் பண்ணணும். 2-3 டைம் மூடி வச்சு, மூடி வச்சு மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டால் ரெடி ஆகிடும். ராகி மாவு உடம்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அதிகப்படியான கால்சியம் இருக்குது. குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிடலாம். சாதம் மீந்து போச்சு அப்படின்னா கம்பல்சரி களி தான். இதுக்கான சைடிஷ் இருந்தால் ஓகே. அப்படி இல்லைனாலும் வாரத்தில் ஒரு 2 முறையாவது களி சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி மெயினாக அதிகமாகும் ஃப்ரெண்ட்ஸ். மெயினாக குழந்தைங்களுக்கு ஒரு ஃபில்லிங்கான ஃபுட்டாக இருக்கும். நல்லா மோஷன் போவாங்க. வயிறு நிறைய களி மட்டும் சாப்பிட்டு பழகிட்டாங்கன்னா நல்லா பசி எடுக்க ஆரம்பிக்கும், நல்லா பசி தாங்கவும் செய்யும். களி ஆகிறதுக்குள்ளே சைட் பை சைட் காஃபியும் போட ஆரம்பிச்சிட்டேன். காஃபி காலையில் இருந்தோடனே காஃபி குடித்தா தான் நமக்கு ஒரு ஃபில்லிங்காக இருக்குது. 2-3 டைம் நல்லா கிளறி விட்டாச்சு. இதுக்கப்புறம் பதம் பார்த்துடலாம். களி வெந்துருச்சு அப்படிங்கிறத தண்ணி கையில் தொட்டுட்டு மாவு வந்து இப்படி கொஞ்சம் எடுத்து ஊட்டி பார்த்தீங்க அப்படின்னா கையில் சுத்தமாக மாவு ஒட்டவே கூடாது. இப்படி இருந்துச்சுன்னா களி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் ஒரு பிளேட் எடுத்துகிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவு களி எடுத்து போட்டு கொஞ்சம் தண்ணி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி வச்சு தொட்டு தொட்டு உருட்டிட வேண்டியதான். இப்போ அதிகமாக களி செய்யவே முடியறதில்ல. அதனால் அந்த சூடு வந்து கை பொறுக்க மாட்டேங்குது. அடிக்கிறதுக்கு களி பண்ணும்போது நம்ம கை வந்து நல்லா சூடு தாங்க ஆரம்பிச்சிடும். இப்போ எனக்கு உண்மையாலுமே கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்க அப்படின்னா உடனே வந்து உருண்டை பிடிக்காதீங்க. ஒரு கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் நீங்கள் உருண்டை பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். எப்படி உருண்டை பிடிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஒரு பிளேட்டில் கொஞ்சம் மாவு எடுத்து போட்டுக்கணும். கொஞ்சம் மாவு எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் இப்படி தட்டி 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 இப்படி உருட்டினீங்க அப்படின்னா உருண்டையே வந்துடும். அப்படி இல்லைன்னா டிஃபன் பாக்ஸில் கொஞ்சம் மாவு போட்டு உருட்டினீங்கனாலும் வந்துடும். எனக்கு வந்து நான் பிளேட்டில் போட்டு போட்டு தான் பழக்கம். வச்சு அப்படியே சுற்றி உருண்டை உருண்டையாக பண்ணிடுவேன். எங்கள் மாமியார் தான் களி பண்ணுறதுல எக்ஸ்பர்ட்டு. ஆஃப்டர் மேரேஜாக நான் வந்து களி சாப்பிட்டு பழகினேன். அவங்க நல்ல பெரிய பெரிய உருண்டையாக பிடிப்பாங்க, சுட சுட உருட்டுவாங்க. எங்கள் நாத்தனார் கூட நல்லா தான் பண்ணுவாங்க. நான் வந்து அதுக்கப்புறம் ஆஃப்டர் மேரேஜ் தான் எப்படி செய்யறது, அது சாரா பிறந்ததுக்கப்புறம் தான் அவங்ககிட்ட கேட்டு கற்றுக்கிட்டேன். களிக்கு நல்ல ஒரு சைடிஷ் கறி குழம்புலாம் பண்ணோம்னா களி பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கறி குழம்புக்கு, மீன் குழம்புக்கு, மசாலா ஆட்டி வச்ச குழம்புக்கெல்லாம் களி வந்து ஒரு களி ஒரு உருண்டை கூட தாராளமாக சாப்பிடலாம். என்னடா இவ்வளோ பண்ணுற அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்க. இன்றைக்கி சாதம் அதிகமாக மீந்துருச்சு, அதெல்லாம் அதிகமாக மாவு போட்டு நம்ம வந்து களி பண்ணியிருக்கோம். காலையிலத்துக்கு மதியத்துக்கும் ஹஸ்பண்டுக்கு டிஃபனுக்கும் இன்றைக்கி களி தான் கொடுத்து விட போகிறேன். குட்டீஸு விரும்பி கண்டிப்பாக சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு ரொம்ப பிரியமாக இருக்கும். வாங்க அவங்க சாப்பிட்றதையும் காட்டுறேன்.
குட்டீஸ்க்கு சின்ன சின்ன உருண்டை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மதிய நேரம் ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் தயிர் கலந்து மோர் கொஞ்சம் கலந்தோ இல்லை தயிர் கலந்தோ வந்து நம்ம வந்து கரைச்சி குடித்தாலும் நல்லாயிருக்கும். குட்டீஸு விரும்பி குடிப்பாங்க. களி வந்து காலையில் பண்ணிட்டோம்னா மதிய நேரத்தில் இப்படி வந்து கரைச்சி குடித்தாலும் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி நமக்கு வேஸ்ட் ஆகாது. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் களி பண்ணுறது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். களி எப்படியோ காலையத்துக்கு செஞ்சாச்சு. டிஃபனும் லஞ்சுக்கும் இப்போ ஒரே அடியாக ப்ராப்ளம் முடிஞ்சிருச்சு. ஷெரின் குட்டி ஒரு தூக்கம் தூங்கி எந்திரிச்சிட்டாங்க. கண்ணே முழிக்க முடியறதில்ல. குட்டீஸ் ரெண்டு பேரும் சவுண்டு போட்டு ஷெரினை எழுப்பி விட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் மாற்றி அவங்களுக்கு கொஞ்ச நேரம் அப்படியே ஆக்டிவாக ஜெட்டியில் போட்டு விட்டு கொஞ்ச நேரம் ஆட விட வேண்டியது தான். காலையில் எழுந்தோடனே எப்போவோ தொடச்சி ட்ரெஸ் மாற்றிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். கூட பவுல் பையிலும் கூடவே எழுந்துட்டாங்களா, அவங்களுக்கும் பால் கொடுத்தாச்சு. களிக்கு சைடிஷாக என்ன பண்ண அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் வந்து காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு போட்டு குருமா மாதிரி, அதாவது குழம்பு ஆட்டி ஊற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணேன். இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு கறி குழம்பு மாதிரி தான் பண்ணியிருக்கேன். களிக்கு தொட்டுக்கறக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். காலிஃப்ளவர் குட்டீஸ் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. போடவா தட்டில்? என்ன வேணும்? என்ன வேணும்? களி சாப்பிட்றியா? களி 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 வேணுமா? வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, குழம்பு ஊற்றுறேன். வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. இருப்பா, களி குழம்பு ஊற்றுறேன் கொடு. சாராவா களி சாப்பிடு. சாரா பத்தி ஊதி சாப்பிடணும். ஹஸ்பண்டும் கிளம்பிட்டாரு. குட்டீஸை நீ நம்ம பார்த்துக்க வேண்டியதுதான். குட்டீஸ் டீ பார்த்துட்டு இருக்காங்க, அப்படியே களியும் சாப்பிட்றாங்க. குட்டீஸ்க்கு களி போட்டு கொடுத்தாச்சு. இனி ஷெரினோட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதுதான். அவங்க கொஞ்ச நேரம் அப்படியே ஆடி விளையாடுவாங்க. விளையாண்டுட்டு கொஞ்சம் அழுக ஆரம்பிச்சாங்க அப்படின்னா தொட்டியில் போட்டு ஆட்டி தூங்க வச்சிடலாம். இனி இவங்களோடய ஒரு மணி நேரம் அப்படியே சரியாக போயிடும். களியா? களி உனக்கு பிடிக்குமா?
ம் காலிஃப்ளவரா? போலாங்க. நீ என்னமோ வேலைத்தனை பண்ணிட்டு வர்ற, என்ன பண்ற? குட்டிமா தூங்க வச்சாச்சு, இவங்களும் சாப்பிட்டாச்சு, இவங்களுக்கு குளிக்க வச்சு ட்ரெஸ்ஸையும் மாற்றி விட்டாச்சு.
வா தலை வா.
இவங்க போடுற சத்தத்துக்கு ஷெரின்னு ஒரு சில டைம் தூங்க மாட்டா. மதிய நேரத்தில் கண்ணா பின்னாடி இவங்க சண்டை போடுறது. இப்போ பாருங்க எப்படி சண்டை போடுறாங்க, எப்படி அடிச்சுக்கிறாங்க, எனக்கு கோவமே வந்துடும்.
பிரச்சனை அதான் இருக்குதுல்ல.
கப்பில் போகல, அதில் வெறும் இதாக இருக்குது. சரி ஸ்பூன், அப்போ இந்த ஸ்பூன் கொடுத்துரு சார், அந்த ஸ்பூன் கொடு சாமி. எல்லா ஸ்பூனும் ஒன்று தான். ஆ ஏய் பவுல், ஏன் பவுல் பிடிவாதம் பிடிக்கிறீங்க? இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ், இவங்களோட பிடிவாதம் தாங்கவே முடியாது. இந்த பவுல் பையன் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம். அவங்க அக்கா கையில் என்ன இருக்கோ அது வேணும் அவனுக்கு. இந்த சாமி மயில் குட்டி இருந்தா. ஏ எத்தனை ஸ்பூன் வேணும் உனக்கு? எத்தனை ஸ்பூன் வேணும்? வச்சு விளையாடு, நான் வாங்கி வச்சிருவேன். சரி கொடு, கொடு வாங்கி வச்சு. கம்முனு. அடி வேணுமா? அடி வேணுமா? அடி வேணுமா? கிள்ளி வைக்கவா? கிள்ளி வைக்கவா? கிள்ளி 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 கிள்ளி. என்னை அடித்தா உனக்கு தான்டா வலிக்கும். நீ எதுக்கு எம்மடியில் வர்ற? நீ என்னையவே அடிச்சுட்டு எம்மடியில் வந்து உட்காருவியா? சரிந்தா, சரி அம்மா, சரி சரி அழக்கூடாது. சரி பவுல் பவுல் என்ன பண்ணா? சரி நீ மறுபடியும் சாக்லேட் போட்டு செய் பார்க்குறாம்மா. என்னடா? ம் சரி. கோ கோ பில்டிங்லாம் எடுத்து வைக்க சொல்லிட்டேன். வீடே குப்பையாக போடுறது ஃப்ரெண்ட்ஸ். காலைல எழுந்து வீடை நீட் பண்ணி கூட்டினா வீடையே துணியை போட்டுடுறாங்க, வீடே பில்டிங் போட்டுடுறாங்க, வீடே குண்டா எடுத்து போட்டுறாங்க. சரி கொஞ்ச நேரம் உங்களுக்கு ஏதாவது ப்ரொஜெக்டரில் போட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் லேர்னிங் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. எல்லா பில்டிங்கும் சாராவே எடுத்து வைக்க சொன்னேன். அதுக்கப்புறம் தான் போடுவேன்னு சொன்னோன்னே எல்லாம் எடுத்து வச்சாங்க. சரின்னு இந்த சவுண்டுக்கு எழுதுறதில்ல ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தூங்குவாங்க. எல்லாம் எழுந்தாலும் அவங்கள ஆட்டி விட்ற வேண்டியது தான்.
ம் பனானா. ம் சரி. ஓ வெரி குட். ம் ம் டக்கு வாத்து. ம்
அம்மா
ம் ம் சரி.
அம்மா.
ம் யானை. அப்புறம் மறுபடியும் பசிக்குதுன்னு சொன்னாங்க. மறுபடியும் கொஞ்சம் களி போட்டு கொடுத்து சாப்பிட்டாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரே பிளேட்டில் சாராவும் பவுலும் சேர்ந்து சண்டை போட்டு சாப்பிட்டு இருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சோடனே ஒரு கொஞ்ச நேரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் ப்ரொஜெக்டர் போட்டு வர்றது. அதுக்கப்புறம் அவங்க பாருங்கள் மிஷின் கடையில் போய் விளையாண்டுருக்காங்க. ஷெரினுக்கு கூழ் செஞ்சாச்சு. இடையில அவங்க விளையாட விளையாட இவங்களையும் கொஞ்சம் பாத்திர வேண்டியதான். அவங்களுக்கு கூழ் செஞ்சால் ஒரே துப்புறாங்க. பிடிச்சி குடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். 2 மாதத்தில் ஃபீடிங் பாட்டில்ஸ் யூஸ் பண்ணுறதில்ல. 3, 4, 5 மந்த்தில் ஃபீடிங் பாட்டில் யூஸ் பண்ணுவோம். இவங்களுக்கு கொஞ்சம் முன்னாடி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
அது என்ன இருக்குது? குடிச்சிட்டியா? அதை இருந்த கொஞ்சத்தை நீ குடிச்சிட்ட, திரும்ப இருக்குல்ல. சரி சிங்கில் போய் போட்டுருப்போம்.
ம் குளிக்கிறியா? நைட்டு குளிச்சுக்கலாம். சரி, அதுதான் பாத்ரூமா? சரி போய் குளிச்சுக்கப்போ. எவ்வளோ பெரிய ஸ்க்ரீன் பார்த்தீங்களா?
சிங்கில் போட்டுரு, அதை குடிச்சிட்டு
அதாவது கிளாத்லாம் போட்டால் அந்த அளவுக்கு வந்து வெளிச்சம் மறையிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். ப்ரொஜெக்டர் போடும்போது பகலில் யூஸ் பண்ணால் இருட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு பாய் எடுத்து கட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் சிரிப்பாக தான் இருக்கும், பட் ஆனால் நல்லா ஒர்க் பண்ணுது, எஃபெக்டிவாக இருக்குது.
பால் இதையும் சிங்கில் போடு.
கூழ் குடிச்சு கொஞ்சம் நேரம் ஆட்டம் ஆடினதுக்கப்புறம் ஷெரினையும் குளிக்க வச்சாச்சு. குளிக்க வச்சு அவங்களுக்கும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியாச்சு. அவங்களும் இன்னைக்கு கொஞ்சம் நேரம் ஆடுவாங்க, அப்படியே தூங்க வச்சிடலாம். ஷெரின் நல்லா இப்போ திரும்ப ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஷெரினை குளிக்க வச்சு அவங்கள தூங்க வச்சோடனே ஷெரின் குளிக்க வைக்கும்போது நானும் குளிக்கணும் நானும் குளிக்கணும்னு ஒரே ஆடம்.
யாரா அந்த மெத்தையில் படுக்கிறது? பாப்பா மெத்தையில் எதுக்குடா படுத்திருக்கிறேன்? படுத்துக்கோ படுத்துக்கோ.
அவங்கள ஆட்டி தூங்க வச்சதுக்கப்புறம் இவங்களையும் ஒரு குளியல போட்டாச்சு.
ம்
நிறைய துணி மாற்றுறது ஃப்ரெண்ட்ஸ், நிறைய குளிக்கிறது, தண்ணியில் விளையாடுறது. ஏன் கேட்குறீங்க? உங்களோட அலும்பு தாங்க முடியாது.
பவுல் அது பத்தி அதை அங்கே வச்சிரு. அது லைட்டு சுவிட்ச் போடுறத வை. பாய் போட்டு தலைகாணி போட்டு நைட்டு மட்டும் தூங்காதீங்க. ம் ம் குட் நைட். ம் ம்
என்னம்மா நீ வீடியோ எடுக்கிற இந்த பில்டிங்கில் எடுத்து கவரில் போடுமா, எடுத்து வைம்மா. இதெல்லாம் எதுக்குமா குண்டா பில்டிங்கில் இப்படி வீட்டாவே போட்டு வச்சுருக்கீங்க? ஏம்மா இப்படி பண்ணுறீங்க? எல்லாத்தையும் எடுத்து போடுங்க. சரி சரி, கண்ணு தொடச்சிக்கலாம். இது எடு, அந்த குண்டாவெல்லாம் எடுத்து வேணும், எடுத்து விளையாடக்கூடாது சொல்லியிருக்கேன்ல. ஆ ஏன்டா இப்படி பண்ண? தக்கத்தீவி ஆ அமுதி அப்படிங்கிற காப்பிரைட் வருமானு தெரியல. அர்ஜுனர் வில்லு சாங்கு அதுக்கு வைப் பண்ணிட்டு இருக்காங்க. பாட்டு எப்படி ஊன்னு பாடுறான் பாருங்க பாவல. ஒருவேளை காப்பிரைட் வந்து இந்த சாங் மட்டும் கட் பண்ணால் என்ன பாட்டு அப்படின்னா, அர்ஜுனர் வில்லு புது சாங், புதுசாக இப்போ வந்திருக்கு இல்லைங்களா கில்லி 2ல், அது வந்து பாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நைட்டு ஒரு குளியலை போட்டு எல்லாருக்கும் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு பால் குடிக்க வச்சு நைட்டு தூங்க வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட டே போச்சு. அது உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். வீடியோ பிடிச்சது லைக் பண்ணுங்கள். நம்மளோட kuttykavithaigalanu அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஷார்ட்ஸ் வீடியோ போடுறேன், அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் லிங்க் கொடுக்குறேன், அதையும் ஃபாலோ பண்ணிக்கங்க. Love you guys, bye.